செவ்வாய்க்கிழமை புனித அந்தோணியாரிடம் ஜெபம். அற்புதங்களின் ஊழியரான புனித அந்தோணியாரே, இன்று செவ்வாய்க்கிழமை மனத்தாழ்மையோடும் மாறாத நம்பிக்கையோடும் உம்மை நாடி வருகின்றோம். எங்களுடைய குடும்ப வாழ்வில் அன்பின் கோட்டையை கட்டி எழுப்பவும், குழந்தை பாக்கியம் வேண்டி ஏங்குவோருக்கு வரத்தின் திறவுகோலாகவும், எங்கள் பிள்ளைகளின் கல்வி மற்றும் ஒழுக்கத்தில் ஞானத்தின் ஒளியாகவும் விளங்கிட உம்மை மன்றாடுகிறோம். தீர்க்க முடியாத நோய்களில் இருந்து பூரண சுகத்தையும், வேலையின்மை, பொருளாதார சுமை மற்றும் கடன்களில் இருந்து விடுதலையையும் பெற்றுத்தர உம் வல்லமையை பயன்படுத்தும். எங்களை சுற்றியுள்ள எல்லா தீய சக்திகளையும் பில்லி சூனியங்களையும் சாப கட்டுகளையும் உடைத்து எங்கள் பயணங்களில் பாதுகாப்பையும் எல்லாவற்றிற்கும் மேலாக ஆண்டவருடன் ஆழமாக இணைக்கும் ஜெபிக்கும் ஆற்றலையும் எங்களுக்கு தந்தருளும். நீர் எங்கள் ஜெபங்களுக்கு பதிலளித்து எங்கள் வாழ்வில் அமைதியையும் சமாதானத்தையும் கிறிஸ்துவை மையமாக கொண்ட ஆசீர்வாதத்தையும் கொண்டு வர உம்மை மன்றாடுகின்றோம். ஆமீன்.